அன்புள்ள Astroglitz அன்பர்களே, வணக்கம். சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சியை பற்றி நாம் இன்று பார்க்க போகிறோம். சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் ஜனவரி பதினைந்தாம் தேதி தனுசு ராசியை விட்டு மகர ராசி செல்கிறார்கள். அங்கு ஏற்கனவே இருக்கும் செவ்வாய் புதனுடன் சூரியனும் சுக்கிரனும் இணைகிறார்கள். முதலில் மேச ராசியினை பற்றி நாம் பார்ப்போம். மேச ராசியினருக்கு சூரியனும் சுக்கிரனும் பத்தாம் இடத்துக்கு செல்கிறார்கள். நன்மை உண்டாகும். பத்தாவது வீட்டுக்கு சூரியன் செல்ல உள்ளார். வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க நன்மைகளை பெறுவார்கள். பணியிடத்தில் செயல் திறன் பாராட்டப்படும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். வேலை இழந்தோருக்கும் நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அரசு வேலையில் உள்ளோர் நல்ல பலனை பெறுவார்கள். வணிகர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் கடுமையான போட்டியை தரலாம். இருப்பினும் வெற்றி உங்களுக்கே கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பு கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சூரியன் பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் செல்வதால் நன்மைகள் அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வர். ஒருவரின் ஆலோசனையை மற்றொருவர் கேட்பர். குடும்பத்தில் தடங்கலான தாமதமான சுபகாரியங்கள் நன்றாக நடைபெறும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் உஷ்ண நோய்கள், தலைவலி, காய்ச்சல், சளி, இருமல் போன்ற நோய்கள் குணமாகும். நீண்ட நாள் சிகிச்சையில் உள்ளோருக்கு நிவாரணம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை சூரியன் சம்பந்தப்பட்ட தொழில் ஆரஞ்சு, சிவப்பு நிற பொருட்கள், மருத்துவ பொருட்கள், கோதுமை, அரிசி, மிளகாய் போன்றவற்றை விற்போருக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கும். பண பற்றாக்குறை இருக்காது. தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். இந்த நேரத்தில் தொழிலை அபிவிருத்தி செய்து கொள்ளலாம். பார்ட்னர்ஸ் நன்றாக ஒத்துழைப்பர். உத்தியோகத்தை பொறுத்தவரை சிறப்பு பெறுவீர். நன்றாக உழைப்பீர். நல்ல பெயரை பெறுவீர்கள். உயர் அதிகாரிகள் தங்களை மனதார பாராட்டுவார். உத்தியோகத்தில் நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். ஆக உத்தியோகத்தில் சிறப்பு பெறுவீர். அரசு துறை, அரசியல் துறை சம்பந்தப்பட்ட அரசினால் உதவிகள் கிடைக்கும். அரசியல் துறையில் கட்சிக்குள் பதவிகள் கிடைக்கும். புகழ் செல்வாக்கு பெருகும். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். மருத்துவத்துறை சேர்ந்த அன்பர்களுக்கு, டாக்டர்ஸ்களுக்கு புகழ் பெறுவர். ஆக மேஷ ராசி என்பவர்களுக்கு குடும்பம் நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் சிறப்பாக செயல்படுவீர். பெயரும் புகழும் பெறுவீர். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். கோவிலுக்கு சென்றால் சூரியனை வழிபடுங்கள், சிவபெருமானை வழிபடுங்கள், மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.